திருப்பரங்குன்றத்தில் சகோதரத்துவமாக வாழும் மக்கள் மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடாது என்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அமமுக இடம்பெறும் கூட்டணிதான் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். திருப்பரங்குன்றத்தில் சகோதரத்துவமாக வாழும் மக்கள் மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடாது என்றும், கடவுள் பெயராலோ அல்லது ஜாதி மதம் பெயராலோ மக்களை பிரிக்கும் செயலில் யாரும் ஈடுபடக்கூடாது என்பதுதான் தங்களின் நோக்கம் என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்தார்.
நான் பலமுறை சொல்லிட்டேன், அரசியலை கடவுளின் பெயராலோ மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ நாங்கள் உட்பட எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது அமைப்போ அதை மக்களை பிரிக்கின்ற செயலில் ஈடுபடக்கூடாது. பெரும்பான்மை சிறுபான்மை அப்படியெல்லாம் பார்த்து அமைதி பூங்காவாக சகோதர சகோதரிகளாக தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருகின்ற நம்மிடையே பிரிவினையை யாரும் உருவாக்கிவிடக் கூடாது என்பதுதான் எங்களோட வேண்டுகோள்.